தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பார்க்க இருப்பது புலிப்பாணி சித்தர் ஜோதிடத்துல பாடல் ஆறு, புதன் கிரகத்தினுடைய ஆட்சி உச்சம் நீசத்தை பற்றிய விளக்கம். இப்போ நான் புலிப்பாணி சித்தருடைய பாடலை சொல்லி அதுக்கு விளக்கம் சொல்லி என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்களை நான் சேர்த்து தான் சொல்றேன், சரிங்களா? என்னுடைய அனுபவம் இதுல எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் சொல்றேன், சரிங்களா? இப்போ ஏற்கனவே செவ்வாய்க்கு சொன்ன மாதிரி புதனுக்கு பாடலை இப்போ முதல்ல கேட்போம். புலிப்பாணி என்ன சொல்றான்னு, தானென்ற புதனுக்கு மிதுனம் ஆட்சி, தன்மையுள்ள கன்னியது ஆட்சி உச்சம், மானென்ற மீனமது நீசமாகும், மனதறிவாய் கடகமது பகையாகும் என்று, வானென்ற மற்றேழு ராசிதானும் வகையான நட்பென்று வாழ்த்தினோம் யாம், நானென்ற போகருடைய கடாட்சத்தாலே நவக்கிரக நிலையறிவாய் நன்மைதானே அப்படிங்கிறது புலிப்பாணி சித்தருடைய பாடல். இப்ப இந்த பாடல் பிரகாரம் பாத்தீங்கன்னா புதனுக்கு மிதுனம் ஆட்சிங்கிறாரு. அப்போ புதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிங்கிறது வெறும் ஆட்சி வீடு மட்டும். ஆனா கன்னிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி வீடும் உச்ச வீடும் ரெண்டும் கலந்து இருக்கு. இது ஜோதிடத்தில் உள்ளவங்களுக்கு தெரியும். அடுத்தாப்புல மீனம் அப்படிங்கிறது நீசமாகும், அதுவும் எல்லாரும் போறதா சொல்றாரு, சரியா? அப்புறம் குறிப்பா அவனை சொல்றாரு பாருங்க, கடக ராசியை தவிர ஏற்கனவே மூணு ராசி ஆட்சி உச்சம் நீசம், சரிங்களா? இந்த மூணு ராசி போயிட்டு அது போக ஒண்ணு என்னதுன்னா கடகம். கடக ராசி வந்து புதனுக்கு பகை என்று சொல்கிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதனுக்கு புதன் கிரகம் அப்படிங்கிறதுக்கு கடக ராசி அப்படிங்கிறது பகை அப்படின்னு வந்து புலிப்பாணியார் வந்து முத எடுத்த உடனே ஓங்கி அடிச்சிட்டார், டம்முன்னு அடிச்சிட்டார். அப்போ கடக ராசி அப்படிங்கிறது அந்த ஒண்ணு. அப்ப நாலு ராசி ஆச்சுதா? இதனால இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? கடக ராசி பகை. மற்ற அடுத்த சொல்ற மற்ற ஏழு ராசி தானும் வகையாக நட்பென்று வாழ்த்தினோம் யாம் அப்படிங்கிறாரு. மற்ற எல்லா ராசியும் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நட்பு அப்படின்னு சொல்றாரு, சரிவா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப முக்கியமானது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதனுக்கும் செவ்வாய்க்கும் பகை அப்படின்னு ஒண்ணு இருக்கு, சரிங்களா? அதனால எப்பொழுதுமே நீங்க ஒரு விஷயத்த வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் மேச ராசி கன்னி ராசி மீண்டும் சொல்றேன், ஏன்னா அது புதன்கிறதுனால சொல்றேன். மேச ராசி கன்னி ராசி என்னைக்கும் ஒத்து போகாது. அதே மாதிரி விருச்சிக ராசியும் மிதுன ராசியும் ஒத்து போகாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? இதை ரொம்ப முக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரே ஒரு ராசியை மட்டும்தான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா குறிப்பா பகை அப்படின்னு சொல்றாரு. எதை பகை அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதனுக்கு வந்து எது வந்து பகை அப்படின்னு சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கடகத்தை வந்து குறிப்பிடுறாரு. சொந்த அனுபவத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடகம் உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்தே வந்து கிடையாது. புதன் வந்து கடகத்துல இருக்கும் இருக்கும்னா புதன் வந்து கடகத்துல இருந்து திசை நடத்தினா நிறைய பேர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருத்த சோதனைகள் வரும். பணத்தை எங்கிட்டாவது இழந்துருவாங்க, சிலர் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிடுவாங்க, சிலர் வந்து ஒழுக்க குறைவான விஷயங்கள்ல மாட்டிட்டு சங்கடப்படுவாங்க. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யுது. அப்போ இந்த கடகராசி அப்படிங்கிறது வந்து புதன் பெரும்பாலும் ஒரு ஜாதகத்துல அந்த வீட்டில் இருந்தா புதனுடைய திசை நடக்குமானால், நான் இதான் பாயிண்ட், புதன் இருக்கிறனால மட்டும் நம்ம குறை சொல்லலை, புதன் இருந்து அந்த திசை நடக்குமானால் அந்த புதன் திசை வந்து பெருத்த சோதனைகளை செய்யுதுங்கிறது நமக்கு அனுபவத்தில் பார்க்குறோம். அதில் மாற்று கருத்து கிடையாது. இதுதான் வந்து புலிப்பாணி சித்தர் புதன் கிரகத்தை பற்றி சொல்றாரு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. புதனுக்கு மிதுனம் புதனுக்கு மிதுனம் ஆட்சி தன்மையுள்ள கன்னியது ஆட்சியும் உச்சமும் மானன்ற மீனம் அது நீசமாகும் அப்படின்னு சொல்லிட்டார். சரிங்களா? அப்போ வந்து ஆட்சி உச்ச நீசம் சொல்லியாச்சு. மிதுனம் ஆட்சி, கன்னிங்கிறது ஆட்சியும் உச்சமும், நம்முடைய மீனங்கிறது நீச்சம். சரிங்களா? கடகம் வந்து பகை. இதை வந்து நீங்க மனசுல வச்சுக்கோங்க. புதன் வந்து கடகத்தில் இருப்பது தப்புன்னு நான் சொல்ல, இருந்த அந்த திசை நடக்குமானால் நம்மளை சோதிக்குதுங்கிறது அனுபவத்தில் உண்மை. சரிங்களா? Guruji Mystic Selvam T V சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க. எங்களோட வீடியோக்கள் உடையா வந்து சேரும். நன்றி, வணக்கம்.